ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் டெஸ்ட் த்ரீக்கான ஆன்சர் கீவை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆன்சர் கீக்கான பிடிஎஃப் லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ டவுன்லோட் பண்ணி ஆன்சர் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு நீங்கள் எவ்வளவு கொஸ்டின் கரெக்ட் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருப்போம். ஸோ அதில் வந்து அப்லோட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கான ரேங்க் லிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஆர் டூ டேஸில் வந்து ஸோ ரிலீஸ் பண்ணுவோம், சரிங்களா? ஸோ அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேங்க் லிஸ்ட் பிடிஎஃப் வந்து டெலிகிராமில் டெலிகிராம் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அந்த குரூப்போட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ அதில் வந்து ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சிகரம் ஜிகே டெஸ்ட் பேட்ச் நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட்டை பற்றின ஃபீட்பேக்கும் நீங்கள் எவ்வளவு கொஸ்டின் சரியாக பண்ணியிருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்டில் வந்து தெரிவிங்க. ஸோ அடுத்தடுத்த டெஸ்ட்டில் நம்ம இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி ஸோ குவாலிட்டியாக உங்களுக்கு டெஸ்ட்டு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறோம். Thank you.